இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 34:9, அவருக்கு பயந்தவர்களுக்கு குறைவில்லை. சங்கீதம் 37:5, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். சங்கீதம் 37:28, அவர் தமது பரிசுத்தவான்களை கைவிடுவதில்லை. எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளிலும் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு பாராட்டின உம்முடைய நன்மை, கிருபை, இரக்கம், தயவு, ஆசீர்வாதங்களுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய சமூகம் எங்கள் முன்பாக கடந்து போனதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உம்முடைய பிரசன்னம் எங்கள் பின்னே இருந்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீர் எங்கள் வலப்பக்கத்தில் இருந்தபடியினால் நாங்கள் அசைக்கப்படாதபடி இருந்ததினால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் அறிந்தும் அறியாமலும் செய்த எந்த பாவமானாலும் இன்னும் ஒரு விசையும் ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி இந்த வேதவசனத்தை தியானிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க. காலை தோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறதே அப்பா. இந்த நாளிலும் ஆண்டவரே, உமக்கு பயந்தவர்களுக்கு குறைவில்லை என்று சொன்னீங்களேப்பா. உம்முடைய வசனத்தை கேட்டு ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஆண்டவரே ஒரு குறைவும் இல்லாமல் கர்த்தர் நடத்துவீராக, தேவைகளை சந்திப்பீராக. என்ன குறைவு காணப்பட்டாலும் என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படியே ஆண்டவரே உம்முடைய மகிமையில அந்த குறைகளெல்லாம் நிறைவாக்கி கொடுங்கப்பா. நீரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்ற வாக்கின்படியே கர்த்தாவே, எந்த காரியத்திற்காக ஜெபித்து கொண்டு இருக்கிறாங்களோ அந்த காரியங்களை கர்த்தர் நீங்க வாய்க்க பண்ணுங்கப்பா. பரிசுத்தவான்களை கைவிடுவதில்லை என்று சொன்ன தேவன் அப்பா, ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பமும் ஆண்டவரே உம்மை நம்பி உம்முடைய வசனத்தை கேட்டு இயேசு எனக்கு அற்புதம் செய்வார் என்று சொல்லி விசுவாசத்தோடு ஜெபிக்கிறாங்க, வசனத்தை கேட்கிறாங்கப்பா, உம்முடைய சமூகத்தில் நிற்கிறாங்கப்பா. அவர்களை நீங்க கைவிடாதபடிக்கு என்ன தேவையோடு உம்முடைய சமூகத்தில் வந்து உம்முடைய நாமத்தை ஆண்டவரை சொல்லி ஜெபிக்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த அற்புதத்தை செய்யுங்கப்பா. நீங்க ஆண்டவரே இந்த யூடியூப்ல ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் இந்த இரவு நேர ஜெபத்தை கேட்கிற குடும்பங்களுக்கு நீங்க அற்புதம் செய்யுங்கப்பா. வெளிப்புறமான அற்புதங்களும் அடையாளத்தையும் நீங்க செய்யுங்க இயேசு சுவாமி. எல்லா தேவைகளையும் சந்திங்க இயேசு சுவாமி. உங்க நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும் இயேசு சுவாமி. எல்லா துதியும் கனமும் மகிமையும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.